மே 03 அன்னை மரியா இறைவனின் தாய் என்பது பற்றி தியானிப்போம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 வசனம் 43 என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று கூறினார் எலிசபெத்து. கிபி 431 ஆண்டு எபேசு பொது சங்கம் இயேசுவில் இறைத்தன்மையும் மனித தன்மையும் முழுமையாக குடிகொண்டிருக்கின்றன. எனவே கன்னி மரியா இறைவனின் தாய் எனும் விசுவாச உண்மையை வெளியிட்டது. 1974 ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பவுல் ஜனவரி 1 நாளை மரியா இறைவனின் அன்னை எனும் திருநாளை கொண்டாட வேண்டுமென்று அறிவித்தார். இறைவா, நீர் அன்னை மரியாவை தனது மகனுக்கு தாயாக இருக்கும்படி அழைத்தீர். அன்னை மரியாவும் தான் கன்னியாக இருந்த போதிலும் உமது திட்டத்திற்கு ஆம் என்று பதில் தந்தார். அன்று அவர் சொன்ன ஆம் என்ற பதிலே உமது மகன் இயேசு இந்த உலகத்தில் பிறந்து மனிதர்களோடு மனிதராக வாழ்ந்து பாடுகள் பட்டு சிலுவையில் அறையுண்டு இறந்தார். மனித குலத்தை பாவத்திலிருந்து மீட்டெடுத்தார். அவரை தனது வயிற்றிலும் இதயத்திலும் சுமந்து பெற்றெடுத்த இறைவனின் தாயை எமது தாயாக தந்ததற்கு நாங்கள் உம்மை போற்றுகிறோம், ஆராதிக்கின்றோம். இறைவனின் தாயே, உமது பரிந்துரை மிகவும் சக்தி வாய்ந்தது என்று எங்களுக்கு தெரியும். உமது ஆசீரையும் துணையையும் நாங்கள் அனுபவித்திருக்கின்றோம். மரியே, கன்னி தாயே, தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டு உங்களின் தாழ்மையான விசுவாசத்தின் ஆழத்திலிருந்து இறைவனின் வார்த்தைகளை இதயத்தில் ஏற்றீர்கள். இறைவனுக்கு முழுமையாக உங்களை நீங்கள் அர்ப்பணித்ததால் தான் ஆம் என்று நீங்கள் சொன்ன அதே பதிலை நாங்களும் தினமும் சொல்ல எங்களுக்கு உதவுங்கள் அம்மா. அன்னையே மரியே, இறைவனின் தாயே, இந்த உலக மக்கள் அனைவரையும் உமது பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த உலகம் போர் மற்றும் வன்முறையின்றி அமைதி, ஒற்றுமை, நல்லிணக்கம், நீதி மற்றும் அன்பு நிறைந்த உலகமாக மாற உமது மகனிடம் பரிந்து பேசும் அன்னையே, இறைவனின் தாயே, இந்த உலகத்திற்காக வேண்டிக் கொள்ளும்.